Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுங்க. சப்ஸ்கிரைப் நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்கிளைமர், இந்த காணொலிக்குள்ள வருகின்ற உலகத்திலேயே இருப்பதிலேயே மிகப்பெரிய உன்னதமான சிறந்த மாபெரும் கூட்டத்தை குறித்து நாங்க எதுவும் பேசலைங்க, அவங்க பேசின விஷயத்தை எடுத்து போட போறோன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். அப்புறம் ஐயோ என்னப்பா இது, இப்பேற்பட்ட கூட்டத்தை நீங்க இழிவுபடுத்திட்டீங்களே அப்படின்னு யாரும் எங்கிட்ட சண்டை வந்துடாது. ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்னா ஆர்ப்பாட்டம், அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம். இதற்கு முன்பாக யாருமே இதை போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்க வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் 50-60 வருஷமா இருக்கிறோம்னு சொல்லி இருந்துருக்கிற கட்சிகள்லாம் பாருங்க, கத்துக்கணும். ஒரு போராட்டம்னா எப்படி பண்ணணும், ஆர்ப்பாட்டம்னா எப்படி வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட தான் கத்துக்கணும். கேமரா ஆன் பண்ணியாச்சுங்க, அப்புறம் யாருக்காக வெயிட் பண்றீங்க? தொடங்கட்டும். ஏன் அப்படியே நிக்கிறாங்க? ஓஹோ, கிளாப் தட்டணுமா? தட்டுங்களாம்பா. அடேங்கப்பா, எஸ்ஐஆர் எதிர்த்து இதற்கு முன்பாக எத்தனையோ கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாம். கண்டன ஆர்ப்பாட்டம் இதை போல ஒரு கட்சி பண்ணிருக்க முடியுமாங்க? என்ன மாதிரி ஆர்ப்பாட்டம்னா ஆர்ப்பாட்டம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. உண்மையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் என்கின்ற வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை இவங்க தான் காட்டியிருக்காங்க. இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணி தப்பு கிடையாது, பண்ணுங்க ஆர்ப்பாட்டம் எஸ்ஐஆர் எதிர்த்து. சரிங்க, எஸ்ஐஆர் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்கீங்களே, அந்த எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க சார். அவ்வளவுதான்.
எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன? எஸ்ஐஆருக்கு தான் ஆர்ப்பாட்டம் போட்டிருக்காங்க.
அப்படியா?
அப்படின்னா என்ன எஸ்ஐஆர்னா?
எஸ்ஐஆர்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அதனாலதான் அதுக்காக தானே ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
ஏதோ ஒருத்தவங்க மட்டும் கிடையாதுங்க, இவங்க எஸ்ஐஆர் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லி வந்த டிவிகே கட்சியை சேர்ந்த எல்லா தாய்மார்கள்கிட்ட கேட்டாலும் ஒரே வார்த்தை தான், எஸ்ஐஆரா அது என்ன, அந்த டெத் ஆனவங்க ஷிஃப்ட் ஆனவங்க அவங்க எல்லாம் மாத்தது தானே அப்படின்னு ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்றாங்க. நிறைய பேர் பெரும்பாலானவர்கள் பாருங்க தெரியாதுங்க.
எஸ்ஐஆர் பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
எஸ்ஐஆர் பத்தி தெரியல எங்களுக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவங்களும் தெரியாது.
எங்களை அந்த மாதிரி இது பண்ண
எஸ்ஐஆர்
அதை என்ன சொல்ல, அதுதான் ஷிஃப்டடு டெத்து.
இல்ல, எஸ்ஐஆர்னா ஃபுல் ஃபார்ம் என்ன? இல்ல, அது தெரியாம அந்த போராட்டம் எதனால?
அதை வந்து தலைவர் சொல்லுவார், அதை கேட்டு இதை கட் பண்ணிடுவோம், அடிச்சு விடுவாங்க.
அப்புறம் எதுக்கு வந்தீங்க? விஜய் தம்பி, விஜய் தலைவர், விஜய் தளபதி வர்றான்னு சொல்லி எங்களை ஏமாத்தி கூட்டு வந்துட்டாங்க.
என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
விஜய் அவர்கள் கூப்பிட்டதுனால
விஜய் வராங்கன்னு சொல்லவும் சரி தலை வராருன்னு நாங்க வந்துட்டோம்.
அப்போ விஜய் வருவார்னு சொன்னதால தான் நீங்க வந்தீங்க. ஆமாங்க, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? நாங்க தான் சொல்றோமே ஓப்பனா, விஜய் வருவார்னு சொல்லி ஏமாத்தி எங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்ப எஸ்ஐஆர் பத்தி சொன்ன மாதிரி தான், எஸ்ஐஆர் பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
என்ன சொல்லுவாங்க எஸ்ஐஆர்?
எப்படி தெரியும்? ஒரு கட்சியையும் கட்சி கூட்டத்தையும் வழி நடத்த வேண்டிய தலைவருக்கே பாருங்க எஸ்ஐஆர் குறித்து என்னன்னு தெரியாது. தெரியாம தான் பாருங்க கிட்டத்தட்ட 9 நிமிடங்களுக்கு மேலாக ஒரு காணொலியை பதிவு பண்ணி வாய்க்கு வந்ததை வழக்கம் போல வாந்தி எடுத்திருந்தது. அதுல மிக முக்கியமாக அவர் சொன்னது, டிவிகே கட்சின்னு சொன்னாலே எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க, அடிச்சு தொத்துறாங்க, இதெல்லாம் பண்றது திமுக அப்படின்னு சொல்லி. இப்போ 17, 16, 15 வயசு கொண்ட டிவிகே கட்சி தொண்டர்களுக்கு எப்படி எனுமரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க?
முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்கள் சம்பந்தமான வாக்காளர்கள் பட்டியலை திருத்தும் பணிதான் பாருங்க இந்த எஸ்ஐஆர் மூலமாக நடத்தப்படுகிறது. அதற்கு பேர் தான் எஸ்ஐஆரை தவிர புது வாக்காளர்களை சேர்ப்பதற்குண்டான பணியை அந்த எஸ்ஐஆர்ல பண்ணிருக்காங்களா? சரி, இது ஒரு ஓரமாகட்டும். இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு நினைச்சுக்கிறீங்க? யார் கொண்டு வந்தது? அது இருக்கட்டுங்க, அதை நாங்க அப்புறம் சொல்றோம். எதுக்காக இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னு முதல்ல தெரியுமா உங்களுக்கு? டிவிகே கட்சியை பார்த்து பயந்து விஜய்க்கு இருக்கிற ஓட் ஷேரை பார்த்து அலறிதான் பாருங்க, ஓட்டே உங்களுக்கு விழக்கூடாது என்பதற்காக சதி செய்தே கொண்டு வரப்பட்ட எஸ்ஐஆர்.
நான் தமிழக அரசை பார்த்து கேக்குறதுன்னா, ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம்?
இப்ப அவங்க தெரிஞ்சு போச்சு, நம்ம தோக்க போறோம்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாருமே ஓட்டு போடுறதுக்காக நீங்க வாங்க, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி தரேன், எல்லாமே பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க. இங்க ஓட்டு போடக்கூடாதுன்றதுக்காகவே இந்த எஸ்ஐஆர், வேற எதுவும் கிடையாது. ஏன்னா ஓட்டு போட்டா தெரிஞ்சு போயிடும்ல யார் ஜெயிப்பாங்கன்னு. இவரு இவரு ஜெயிச்சிருவாங்கன்ற பயம், அந்த பயத்துக்காக மட்டும்தான் இந்த எஸ்ஐஆர்.
பாத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு உண்மையை சொல்ற எங்களை பார்த்து பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. இந்த உண்மையை சொன்னா தற்கூரின்னு சொல்றாங்க. எப்படி நாங்க எப்படி தற்கூரி ஆக முடியும்? கிடுக்குப்பிடி கேள்வி, கிடுக்குப்பிடி கேள்வின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அங்க போடுறோம் பாருங்க கிடுக்குப்பிடி.
ஆனா இது வரைக்கும் யாராவது இந்த கேள்வி கேட்டாங்களா? இப்ப எஸ்ஐஆர் ஒண்ணு சீர்திருத்தம் பண்றீங்க, அது எப்போ ரிசல்ட் தருவாங்க? அதுக்கான பதில் இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா ஒரே மாசத்துல முடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எப்போ அவங்க அந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலை எப்ப வெளியிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களா? இப்ப திடீர்னு எலெக்ஷன் வந்துருச்சு, ஒரு 2-3 மாசத்துல ஏதோ முன்னோட்டி பிப்ரவரியிலயோ இல்ல மார்ச்லயோ வச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் எங்களுக்கு வாக்காளர் பட்டியல் கிளியரா வரலன்னா அப்ப ஓட்டு போடுற மக்கள் என்ன ஆவாங்க? முடியாது. அப்ப எங்க ஓட்டு செல்லாத ஓட்டா போயிடுமே. அப்ப நீங்க அது எப்ப நீங்க பண்ணுவீங்க? ஒரே மாசம் தான் முடிப்பேன்றீங்க, அப்ப எப்ப வெளியிடுவீங்க? நீங்க அதை சொல்லணும் இல்லையா? அப்ப அந்த எலெக்ஷன் அப்ப யாரும் ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்களே.
இந்த மாதிரி கேள்வி உண்மையிலே யாருமே கேட்டது இல்லையா? யாராவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு கேள்வி இதற்கு முன்பாக இந்த கட்சியாவது கேட்டிருக்காங்களா? இவ்வளவு புரிதலோட கேட்டதே கிடையாது. சரி, 30 தினங்களுக்குள்ள இந்த பணியை இந்த மாதிரி பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க, எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க அப்படின்னு புலம்புறீங்களே தவிர யார் கொண்டு வந்தாங்க? ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. மகாநடிகன் அப்படின்ற ஒரு படத்துல இப்பதான் நான் ஏவிஎம் சரவணனை பார்த்தனே, பார்த்து என்ன சொன்னாரு? செக்கு கொடுத்தாரு, அர்த்தப்பட்டு நீ தான் ஹீரோன்னு சொல்லி. எங்க காட்டு பாத்தியா, பிளாங்க் செக்கு. அந்த செக்யூரிட்டி அந்த ஹீரோன்னு சொன்ன அவர்கிட்ட வாங்கி பார்த்துட்டு உண்மையிலேயே இது பிளாங்க் செக் தான், அமௌண்ட்டும் ஃபில்அப் பண்ணல, கையெழுத்தும் போடல, இது உண்மையிலேயே பிளாங்க் செக் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லி நடத்துற அந்த ஆர்ப்பாட்ட இடத்துல பேனர் வச்சிருக்காங்க பாருங்க. தமிழக வெற்றி கழகம், நல்ல வேளை தலைப்புல கட்சி பேரையாவது ஒழுங்கா போட்டிருக்காங்க, போட்டாங்க ஹெட்டிங்ல, தமிழக மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் குளறுபடிகளை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்றைக்கு முந்தின நாள் தேதியை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பண்ணியிருக்காங்களாம் 38 மாவட்டங்கள்ல. எப்படி நடந்ததுன்னு வேணா பின்னாடி பார்க்கலாம். ஆனா பாருங்க, ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லி பேனர்லாம் வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க இல்லைங்களா? அந்த பேனர்ல யாரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்யறோம்னாவது எழுதி வச்சிருக்காங்களா? எஸ்ஐஆர் எதிர்த்து. சரி, எஸ்ஐஆர் யார் கொண்டு வந்தாங்க? அந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்களை பழிவாங்குவதற்காக இன்னார் இன்னார் தான் கொண்டு வந்தாங்க. யார் அந்த இன்னார்? ஒன்றிய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மோடி அவர்கள், தேர்தல் ஆணையம், பிஸ்கெட் ஜேபி கட்சி, இப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு அந்த பேனர்ல வச்சிருக்காங்களா? இன்னாரை எதிர்த்து இவங்க தான் கொண்டு வந்த இந்த இன்னாரை எஸ்ஐஆர் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லி இல்லவே இல்லை. இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து எஸ்ஐஆர் நடத்துவது யாருங்க? தேர்தல் ஆணையம். இனுமரேஷன் ஃபார்ம் வழங்குவது யாருங்க? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் யாருடைய அதிகாரத்தின் கீழ் இயங்குது? அப்படிலாம் கிடையாது. மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் இயங்குங்க. அது இண்டிபெண்ட் பாடின்னு சொல்லுவாங்க. நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரியும், மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் தான் இப்போதைக்கு கட்டுப்பாட்டில் அதிகாரத்தின் கீழ் இயங்குதுன்ட்டு. இதுல யாரையாவது ஒருவரை குறிப்பிட்டு தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து, மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ், மோடி அரசின் அதிகாரத்தின் கீழ் இயங்கும் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, எஸ்ஐஆர் கொண்டு வந்து வஞ்சிக்காதேன்னு எந்த குரலுமே கொடுக்காம கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அப்படி நடத்துற ஆர்ப்பாட்டத்துல பாட்டு, டான்ஸ், என்ன ஆட்டம் நினைக்கிறீங்க? ஆர்ப்பாட்டம் இல்லைங்களா? அப்படி நடத்திக்கினே யாரும் எதிர்க்க கூடாது. ஒன்லி திமுக, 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 திமுக. எஸ்ஐஆர் கொண்டு வந்தது யாருங்க? திமுக. ஏங்க மனசாட்சி தாங்க உங்களுக்கு. இதற்கு முன்பாக 5 வருஷத்துல நீங்களும் ஆட்சியில் இருந்தீங்க இல்லைங்களா? அப்படி ஆட்சியில் இருக்கும்போது நீங்க எஸ்ஐஆர் கொண்டு வந்தீங்களா? இப்ப மட்டும் டிவிக்கு விஜய் வந்துட்டான்ற ஒரு வைத்தறிச்சல்ல எஸ்ஐஆர் கொண்டு வந்து பழி வாங்கினா எப்படிங்கன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசம் இல்லாம கேமராவுக்கு முன்னாடி கேக்குறாங்க.
எங்க மேல எந்த இதுவுமே இல்ல, தப்பு இல்லாதனால எப்படியாவது ஏதாவது ஒரு காரணம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்களும் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி நடத்தல, அப்பெல்லாம் ஏன் இல்ல? இப்ப மட்டும் எதுக்காக கொடுக்குறீங்க? ஏன் தமிழக வெற்றி கழகம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த சட்டத்திட்டம் எல்லாம் வருமா? இதுக்கு முன்னாடி வராதா? நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன் தலைவர் ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களை ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். இங்க தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4 சிறைச்சாலை மட்டும் வச்சுக்கலாம். சிறைச்சாலை உள்ளவங்க எல்லாருக்குமே ஓட்டுரிமை இருக்கு. அவங்க எல்லாம் எங்க போய் ஓட்டு போடுறாங்க? அவங்க ஓட்டுகள்லாம் எங்க போகுது? ஓட்டுகள் எல்லாமே கள்ள ஓட்டா மாறுது. என்ன இப்ப இங்க நடத்துற மாதிரி நீங்க உள்ள போய் எஸ்ஐஆர் போட்டு உள்ள நடத்துவீங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்குல்ல, அதை நடத்தணும் தானே? ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களுக்கு அவ்வளவு பயன்றேன்? தைரியமா இருந்தா களத்துல இறங்கி போராடுங்க. 2026ல எங்க தலைவர் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
அப்போ இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தது திமுகன்னு சொல்றீங்க. சொல்றது நாங்க முடிவே பண்ணிட்டோம், நாங்க தான் சொல்றோம் இல்லைங்களா? திரும்ப திரும்ப ஏன் கேக்குறீங்க? 2 கோடி ஓட்டு யாருக்கு? விஜய்க்கு. 2 கோடி ஓட்டு விஜய்க்கு இருக்குன்னு தெரிந்த பிறகுதான் பாருங்க, ஒட்டுமொத்தமா அதை வாயில வாங்கி திமுக பாக்கெட்ல போட்டுக்கிறதுக்காக இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க.
இவங்களை விட்டா ஏதாவது வந்துருவாங்களோ அப்படின்ற பயம் ஒன்று இருக்கு. அண்ட் அவங்களோட தோல்வி பயத்தை எங்கள் மேலே திணிக்கிறாங்கன்றதை சொல்லலாம்.
சரி, கொண்டு வரீங்களா? அதென்ன 30 தினங்கள் முடியுமா? நடக்கிற காரியமா இதெல்லாம்? நடக்கவே நடக்காது. அதற்கும் உதாரணமாக ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி திமுகவை எதிர்த்து கேட்கிறாரு பாருங்க.
இது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வர வாக்கை உடைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். ஆனா அது தெரிய மாட்டுது. மெட்ரோ கட்டுறாங்க, அதுவே 5-6 வருஷமா போகுது. அப்ப இந்த 6 கோடி மக்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரமா நீங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணுவீங்க?
யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா!
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? மோசக்கார திமுக.
எங்களை ஏமாத்த பாக்குறீங்க, எங்களை உங்களால ஏமாத்தவே முடியாது. நாங்க எப்பேற்பட்ட கிடுக்குப்பிடி வாதிகள் தெரியுமா? அடுக்கடுக்கான கேள்விகளால தொலைச்சி எடுத்துருவோம். எல்லாரும் பாருங்க, பூமியை தொலைக்கிறதுக்கு பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தொலைப்பாங்க. நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. கிடுக்குப்பிடி, சும்மா கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டு தொலைச்சே பாருங்க, பூமியை தொலை போட்டு பக்கத்து நாட்டுக்கு போயிடுவோம்.
தளபதி அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு, நீங்க 8 கிலோமீட்டர் இல்ல 80 கிலோமீட்டர் அத்தனை பேர் மீதும் பாரபட்சமின்றி ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, நகரம், ஒன்றியம், பேரூராட்சி கிளை அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை நம்ம கொடியை பார்த்தோன்னே கிடுகிடுன்னு வந்து இந்த பட்டு திரும்புன்றாங்க. எந்த விதத்துல நியாயம்? நீங்க 8 கிலோமீட்டர் இல்ல 80 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி, 14-15 லட்சம் பேர் மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு மாநாடு.
போங்க போங்க பக்கத்து நாட்டுக்கு, நான் பக்கத்து உலகத்துக்கு கூட போங்க, தப்பு கிடையாது. ஆனா போகும்போதாவது தனியா போங்களேன். ஏற்கனவே கரூர்ல பாருங்க, குழந்தைகள்லாம் கூட்டிட்டு வந்து விலை மதிப்பில்லாத உயிர்களை நசுக்கி கொன்னீங்க. அது போதாதா? திரும்ப திரும்ப திருந்தாம மறுபடியும் இதை போல கூட்டத்துக்கு, டிவிகே கட்சி கூட்டத்துக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போறீங்க. கேட்டாக்கா கேளுங்க, எங்க உரிமைங்க, எங்க குழந்தை, நாங்க எங்க வேணா தூக்கிட்டு போவோம், என்ன வேணா பண்ணுவோம், எங்களை நீங்க ஏன் கேக்குறீங்க? இல்லைங்க, ஏற்கனவே இந்த மாதிரி ஆயிருக்காங்க, ஆகட்டுமேங்க. எங்க தளபதியை பார்ப்பதற்கு எத்தனை உயிர்கள் பறி போனாலும் பரவாயில்ல, குழந்தைகள் பரவாயில்லன்ற.
யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
விலை மதிப்பில்லாத 2.5 வயசு குழந்தையோட உயிரையே கொடுத்து விஜயோட மூஞ்சியை கிட்ட பாக்குற அளவுக்கு உண்டான கொடுப்பனையை நாங்க வாங்குற கூட்டமாக இருக்கிற எங்களை பார்த்து கேக்குறீங்களா? ஏன் என் குழந்தைய தூக்கின்னு வரீங்க மறுபடியும்? இதனால உங்களுக்கு என்னையா லாபம்? குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வரீங்களே, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு மீம் சொன்னு ரொம்ப பிரபலமா இருக்குது, வைரலா இருக்குது. விவேக் பாட்டிமா காமெடி வரும் இல்லைங்களா, பாயசம் காமெடி. ஓகே, பையனுக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சு போச்சு, அடுத்த பாயசம் டம்ளர் இவனுக்கும் போட்டுற வேண்டியதான்ட்டு அந்த பாட்டிமா பேச அந்த டயலாக் மீம்ஸை போட்டுட்டு ஓகே, எவ்வளவு சொன்னாலும் அடங்க மாட்டான். அடுத்த விஜய் கூட்டம் எங்க கூட்டுறாங்கன்ட்டு கேட்டு முன்னாடியே போயிட்டு மொத ஆளா அந்த கூட்டத்துல கொண்டு போய் தள்ளிட வேண்டியதான் இவனுங்கள. கூட்டத்துல கொண்டு போய் தள்ளிட்டு என்ன பண்ண போறீங்க? எவ்வளவு சொன்னாலும் அடங்க மாட்டான்ப்பா, தற்கூரியா தான் இருப்பேன்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் பாருங்க, அந்த மாதிரி கூட்டத்துல கொண்டு போய் தள்ளுற பட்சத்துல பின்னாடி செட்டில்மெண்ட் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த செட்டில்மெண்ட்டை வாங்கிட்டு தம்பி விஜய் தான் சிஎம் ஆகணும்.
இது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே
அதே மாதிரி அவங்க அடிக்கிற டைலாக நான் அடிச்சுட்டு போயிடுறேன், அதனால வேற வழியே இல்லாம பாருங்க, இந்த மாதிரி கூட்டம் நடக்கும்போது கொண்டு போய் தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு மீம்ஸ் பிரபலமா இருக்குது. அந்த மீம்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பாருங்க, மறுபடியும் இவங்க அந்த கூட்டத்துல குழந்தைங்க எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நிரூபிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, உங்களுக்கு வைத்தறிச்சல்.
உங்களுக்கு வயிறு எரியுது. எங்க தளபதியை பார்த்தோம், தளபதி கட்டமைச்சு வச்சிருக்கிற டிவிகே கட்சியோட லட்சிய கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு பொறாம, கண்டிப்பா பொறாம தான். இந்த மாதிரி ஒரு லட்சிய கூட்டத்தை உலகத்துல எங்கேயாவது பார்த்துக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. இந்த லட்சிய கூட்டம் எஸ்ஐஆர் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ற இதே கூட்டம் தான் பாருங்க. சில தினங்களுக்கு முன்பாக கோவை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை எதிர்த்து இந்த டிவிகே லட்சிய கூட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ற அந்த மேடையில ஏதோ சினிமா விழா மாதிரி ட்ரெய்லர் வெளியீட்டு விழா வந்திருக்காங்க, விஜய் நடிச்ச படத்தோட ஆடியோ கேஸ் வெளியீட்டு விழா வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு நினப்புல அங்க பாருங்க என்ன மாதிரி சிரிச்சுன்னுக்குறாங்க. விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க, நினைச்சு நினைச்சு சிரிக்கிறாங்க. இந்த எழுத்து பாருங்க, கரெக்டா பாருங்க. கேமரா போடுதுமா, இருக்கட்டும் பரவாயில்ல, என்ன இப்ப கொஞ்சம் கூட கேமரா சுத்தி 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 ஓடினது எல்லாருக்குமே தெரியும், லைவ்ல போயினுக்குது எல்லா மீடியாவிலையும். அப்படி இருந்தும் அந்த கூட்டத்துல எப்பேற்பட்ட ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த அந்த மேடையில சுத்தி இருக்கிற எல்லாருமே விழுந்து விழுந்து, அதுவும் மைக்க கூட ஆஃப் பண்ணாம சிரிச்சிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட லட்சிய கூட்டம்னு பாத்துக்காங்க. நீங்க திரும்பவும் சொல்றோம், நீங்க எவ்வளவு ஆதாரங்களை போட்டு உண்மையை போட்டு உடைச்சாலும் நாங்க திரும்ப திரும்ப சொல்லி தான் இருப்போம். எங்களை மாதிரி லட்சிய கூட்டம் இந்த உலகத்துல பார்க்கறது ரொம்ப ரேர். உதாரணத்துக்கு ஷாம்பியன் அங்க பாருங்க.
நான் தமிழக அரசை பார்த்து கேக்குறதுன்னா, ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம், இவ்வளவு பயம், இவ்வளவு பயம்?
தமிழக அரசை பார்த்து நான் நேரடியாக கேட்கிறேன், ஏன் எங்களை பார்த்து பயம்? பயந்து போயிட்டு இனுமரேஷன் ஃபார்மை கொண்டு வந்திருக்கீங்க, எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கீங்க. திமுக வந்து எங்களை பார்த்து இப்பே பயந்துடுச்சு. தளபதி இப்பே 75% சிஎம் ஆயிட்டாரு, 25% அப்பவோ இப்பவோ ஓட்டு போடுறது மட்டும்தான் பாக்கி.
இந்தியாக்கே தெரியும் 2026 தமிழ்நாட்டுல ஒரு கொடி பறக்க போகுது. அந்த கொடி இந்த கொடி எங்க கொடி நம்ம கொடி மக்களுக்கான கொடி.
இதை வேற மிஸ் பண்ணிட்டோமே. லட்சிய கூட்டம் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி வயதானவர்கள் ஓட்டு கிடையாது.
2026ல எங்க தலைவர் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க. என்ன இளைஞர்கள் ஓட்டு, இது நீங்க சொல்ற மாதிரி வயதானவர்கள் ஓட்டு இல்ல.
வயசானவங்க ஓட்டு எப்படி வயசானவங்க கீழே விழுறாங்களோ, கால் முட்டி தேஞ்சி போய் கீழே விழுறாங்களோ, அதே மாதிரி வயசானவங்க போடுற ஓட்டம் பொட்டிக்குள்ள போவாது, கீழே விழுந்துரும். ஆனா நாங்க அப்படி கிடையாது. இளைஞர்கள் ஓட்டு, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு கரெக்டா போய் விழும் பொட்டியில போட்ட உடனே. ஏன்னா இளம் ஓட்டு இல்லைங்களா, வயசானவங்க ஓட்டு கீழே விழுந்துரும், இளம் ஓட்டு கரெக்டா பொட்டியில விழும். இதுக்கே எப்படின்னா எஸ்ஐஆர் அப்படின்ற பேர்ல அக்கிரமம் பண்றீங்க. எஸ்ஐஆர் எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வந்ததுன்னு பொய் சொல்லி திமுக கொண்டு வந்தது. டிவிகே பார்த்து பயந்து விஜய்க்கு எங்க ஓட்டு விழுந்து சிஎம் ஆயிட போறாரோ அப்படின்ற கதி கலங்கி போயிட்டு எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டு மத்திய அரசு மேலையும் தேர்தல் ஆணையத்து மேலையும் திமுக பழி வைக்குது.
அந்த பயம், அந்த பயத்துலதான் இந்த சாரு அந்த சாரு எல்லா சாரையும் கொண்டு வரீங்க.
நாங்கள் ஓட்டு அடிக்கிறோம், தாவேக்காவுக்கு ஓட்டு வரக்கூடாது, எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்கள் தொடர் அடிக்கட்டும்னு ஒத்துக்க சொல்லுங்க, அவ்வளவுதான்.
பிஎல்ஓ ஒரு பக்கம் போறாங்க, அவங்க கூடவே திமுக கட்சி சேர்ந்தவங்க போறாங்க. எல்லாமே எதுக்கு பயம்? தப்பே கிடையாது. பிஎல்ஓ கூட யாரோ போறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, வேற யாரும் கிடையாது. பிஎல்ஏ திமுக கட்சிக்கு கிடையாது, அதிமுக கட்சிக்கும் பிஎல்ஏ வச்சிருப்பாங்க. ஏன் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக இவங்க கட்சி தலைவர் விஜய் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடத்தினார் இல்லைங்களா, ட்ரைனிங் எல்லாம் கூட்டம்னு சொன்னாங்கல்ல, அவங்க யாருங்க? BLA, booth level agent.
டிவிகே கட்சிக்கென்று பூத் லெவல் ஏஜென்ட் இருக்கிற பட்சத்துல நீங்களும் போங்க, நீங்களும் போய் கூட உட்காந்துக்கங்க, போயிட்டு அங்கங்க உட்காருங்க, பிஎல்ஓ கூட உட்கார்ந்து ஃபார்ம் உங்க கட்சிக்காரனுக்கு தேவையான ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு போயிட்டு கொடுங்க. யார் வேண்டாம் சொன்னது, யார் தடுத்தாங்க? அதை விட்டு விட்டு வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரி கேவலமா ஏங்க பேசிட்டு கேமராவுக்கு முன்னாடி அப்படின்ட்டு. இங்க இல்லைங்க, நம்ம நாட்டுல கிடையாது, நம்ம நாட்டையும் கடந்து உலக நாடுகளும் இவர்களை பார்த்து கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சாதா லட்சியத்துக்கு ஆடி போனா ஸ்பெஷல் மசாலா நெய் ரோஸ்ட் லட்சியத்துக்கு எப்படி? நான் யார் தெரியுமா, பிஎல்ஓ திரும்ப கொண்டு போன எங்களோட இனுமரேஷன் ஃபார்மை ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தோம் இல்ல, எதுக்காக எடுத்துட்டு போனாங்க உங்க இனுமரேஷன் ஃபார்மை பிஎல்ஓ? அதாவது பாருங்க, அதாகப்பட்டது என் நண்பன் வீடு இருக்கிற இடத்துல இருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஷிஃப்ட் பண்ண அந்த அட்ரஸுக்கு வந்துட்டு பிஎல்ஓ வந்துட்டு என் நண்பன் பாருங்க ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருக்காங்க இனுமரேஷன் ஃபார்ம்ல. ஏங்க ஷிஃப்ட் ஆயிட்டா ஷிஃப்டட் எழுதுவாங்க, எழுதக்கூடாதே எழுதக்கூடாதே. நாங்க யார் லட்சிய கூட்டம், இந்த லட்சிய கூட்டத்தை சேர்ந்தவங்க இந்த இடத்துல இருந்தாங்கன்னு சொல்லும்போது அக்கம் பக்கத்துல கேட்கணும், விசாரிக்கணும். விசாரிச்சு இந்த நபர் எங்க போயிருக்காருன்னு கண்டுபிடிச்சு அந்த அட்ரஸுக்கு வந்து இனுமரேஷன் ஃபார்மை கொடுக்கணும் இல்ல. கொடுக்காத பட்சத்துல நாங்க போராடி வாங்கி வந்துட்டோமே. பாத்தீங்களா, போராடி வாங்கி வந்த அந்த ஃபார்மை கூட யாரை எதிர்த்து போராடினாங்க? திமுகவை எதிர்த்து. அந்த இனுமரேஷன் ஃபார்ம் போட்டோவை பார்த்தோம், இவனா இவன் டிவிகே கட்சி ஆதரவாளர்ல, ஓரமா தூக்கி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே பாருங்க எங்களுக்கு தகவல் கிடைச்சது, விடுவோமா பாஞ்சி போராண்டிட்டு ஃபார்ம் வாங்கி வந்துட்டாங்களாம்.
என் ஃப்ரெண்டோட பேரும் அவங்க அம்மாவோட பேரும் ஷிஃப்டட்னு போட்டு கீழே இருக்கு ஃபார்ம். கூட வரது யாரு? திமுக பூத் ஏஜென்ட். அவன் என்ன பண்ணுவான், மா இவன் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ற ஆளாச்சம்மா, நீங்க அப்படியே அமைதியா இருங்கம்மான்னு சொல்லிருவான்.
எதுக்காக இவ்வளவு பண்ணணும்? பயங்க பயம். 2 3 4 5 கோடி தொண்டர்கள் எங்க விஜய் கட்சி ஓட்டு போறதுக்கு ரெடியா இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இவ்வளவு இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட பயம் வரலன்னா எப்படிங்க? தமிழ்நாடு முழுக்க 38 மாவட்டங்கள் இந்த எஸ்ஐஆர் எடுத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணணும்னு சொன்னா சும்மாவா? அங்க பாத்தீங்களா சிவானந்த சாலையில் எவ்வளவு கூட்டம்னு கதி கலங்கி போயிடுவீங்க கூட்டத்தை பார்த்தா, அவ்வளவு கூட்டம். அப்படிங்களா? பார்த்தா அப்படி தெரியலீங்களே. ஏதோ முக்கியமாக இந்த ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் வருகின்ற அந்த இடத்துல தான் பாருங்க, அந்த மாவட்டங்கள்ல ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துல செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்த கூட்டமாய் தான் தெரியுது. தமிழ்நாடு முழுக்க விஜய்க்கு அலை அலையாக திரண்டு வருகின்ற கோடிக்கணக்கான யங்ஸ்டர்ஸ் கூட்டம் இருக்குன்னு இருந்ததுன்னா இப்ப பாருங்க, இந்த இடம் இல்லாது மற்ற இடத்துல நடக்கிற மாவட்டத்துல எங்கேயுமே கூட்டமே இல்லைங்களே. விரல் வெட்டி என்ன கூடிய அளவிலான பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு தமிழ்நாட்டுல கூட்டம் இருக்குமா? அந்த மாதிரி தான் இருக்காங்க மற்ற கூட்டங்கள் எல்லாம். இவ்வளவுதான் மொத்த கூட்டமே. சிட்டில சென்னையில நடத்துகின்ற இந்த கூட்டம் நடத்துகின்ற கூட்டத்துக்கு மட்டும்தான் இவங்க செட் பண்ணி வந்த கூட்டம் எல்லாம் வராங்க. மற்ற இடத்துலாம் கூட்டுகின்ற கூட்டத்துல யாருமே இருக்க மாட்டாங்களே. லட்சிய கூட்டம் லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாடு முழுக்க 38 மாவட்டங்களையும் இதே மாதிரி கூட்டம் குத்து குத்தா வந்திருக்கணும் இல்லைங்களா? வரலீங்களே. விரல் வெட்டி எண்ணக்கூடிய அளவிலான கூட்டம் தான் பாருங்க அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இல்லாத ஒரு லட்சிய கட்சி உருவாயிடுச்சுன்ட்டு எங்க லட்சிய கூட்டத்தை பார்த்து பயந்து போயிட்டு எப்படியாவது எங்க லட்சியத்தை அலட்சியப்படுத்தலாம்னு ட்ரை பண்றாங்க. முடியுமா? நடக்குமா? நாங்க யார் தெரியுமா? எப்பேற்பட்ட லட்சிய கூட்டம் தெரியுமா? திருந்தாத லட்சிய கூட்டம், எவ்வளவு சொன்னாலும் கேட்காத லட்சிய கூட்டம். அங்க பாருங்க, போராட்டம் பண்ண வந்த இடத்துல மறுபடியும் பழைய மாதிரி தான் ஜாம்பிஸ் வேலையை பண்ணுகிறோம். சென்ட்ரல் மீடியன் மேல ஏறி நின்று கம்பியெல்லாம் வளைச்சு உடச்சுன்னுக்கிறோம். கேளுங்க, இந்த வேமா சூசோ இல்லாத கூட்டத்துக்கு முதன்மையாக தலைமை தாங்குற வேமா சூசோ இல்லாத ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, ராஜிமோகன். ராஜிமோகன் தேடப்படாத குற்றவாளியாக 41 நாள் எங்கேயோ பொந்துல பதுங்கியிருந்தாரு. அவர் சொல்றாரு பாருங்க, பொய்யுங்க, பொய் பேசுறாங்க.
இப்ப ஏற்கனவே உடைந்து கிடந்த கம்பிகள் எல்லா திட்டங்களையும் கிடப்பில் போடுவதை போல போட்டிருந்த மாநகராட்சி அதன் மீது ஏறிய மக்களை காட்டி, ஏற்கனவே உடைந்த கம்பிகளை காட்டி புதிதாக கம்பிகளை உடைத்து விட்டார்கள் தம்பிகள் என்று அபாண்டமாக உண்மைக்கு புறம்பாக சிலர் அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்.
அப்ப நீங்க வலைகளை ஏறி நின்னு ஐயோ நாங்க தாங்க வளைச்சோம், இப்ப இல்லைங்க, பிஃபோர் கரூர் சம்பவம் நடப்பதற்கு முன்பாக சிவானந்த சாலை நடைபெற்ற ஆர்ப்பாட்ட சமயத்துல எங்க கட்சியை சேர்ந்த ஜாம்பிஸ் கூட்டம் தான் ஏறி மிதிச்சு அந்த சென்ட்ரல் மீடியன் கம்பியை வளைச்சாங்க. அப்போ அது போன வாரம், நாங்க இந்த வாரம் பண்ணலீங்களே, ஏற்கனவே வளைஞ்ச வீடியோ எடுத்து வச்சு பொய் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அங்க பாருங்க, இந்த கூட்டம் அந்த சென்ட்ரல் மீடியன் மேல ஏறி நிற்பதற்கு முன்பாக வரை நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருக்குது. இவங்க ஏறி நின்னதுக்கு அப்புறம் தான் எப்படி வளைஞ்சு உடஞ்சி நாசமா போயிருக்கு பாருங்க. இந்த கட்சிக்கு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்தாங்க இல்லைங்களா கூட்டம், கேட்டா தானா சேர்ந்து தானா சேர்ந்துன்றாங்க. இவங்க தான் விஜய் வராரு விஜய் வராருன்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி கூட்டு வந்தாங்கன்றாங்க. அப்படி ஏமாற்றி கொண்டு வரப்பட்ட அந்த கூட்டம் தான் பாருங்க, எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியாம யாரை யாரையோ எதிர்த்து கத்தினுக்கிறாங்கன்னா, இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்க வந்த இந்த கட்சியை சேர்ந்த மிக முக்கியமானவங்க அருண்ராஜில இருந்து ராஜிமோகன்ல இருந்து, ராஜிமோகன் இருந்துட்டு போட்டோம், அவர் முக்கியமானவர் தான், அவர் தானே சொல்லிக்கிறாரு. ராஜிமோகன், ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் எல்லாருமே பாருங்க திமுக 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 எஸ்ஐஆர் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்றான். அந்த மேடையில செந்தில் பாலாஜி திட்டினுறாங்க. இந்த பக்கம் லாட்ரி அவர்கள் இருக்காரு இல்லைங்களா, அவர் என்ன பண்றாரு, உதயநிதி அவர்கள் அறிவு திருவிழாவில அட்டையை குறித்து பேசினார் இல்லைங்களா, அவர் அட்டை தாஜ்மஹால் அட்டை ஈஃபில் டவரை குறித்து தான் பேசினாரு. மற்றவங்க விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை, நாங்க அந்த மாதிரி வீணடிக்கிற கூட்டமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்துல பேசின எல்லாருமே எல்லா நேரத்திலும் பாருங்க திமுக திமுக திமுகவை தான் திட்டினுக்கிறாங்க. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு எஸ்ஐஆர் பத்தி ஒரு விழிப்புணர்வு புரிதல் ஏற்படுத்துறான்னு சொல்லி உங்க கட்சியோட தலைவன் விஜய் ஒரு வீடியோ போட்டார் இல்லைங்களா, அந்த வீடியோல கடைசியா தள்ளி பாருங்க என்ன சொன்னாருன்ட்டு.
ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, உங்கள் பேரை அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ, என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க.
என்ன சொல்ல வராரு, ஒட்டுமொத்தமா டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க யார் யாரெல்லாம் எங்க சாம்பிஸ் கூட்டங்க ஓட்டுரிமை இருக்கோ இல்லையோ, 15 வயசு 16 வயசு 14 வயசு விஜய் ரசிகன் அப்படின்ட்டு ஒரு ஐடி கார்டு போதும். வாக்குப்பதிவு நடைபெறும் நாளன்று I am a Vijay fan, பாத்துக்கோ, ஓட்டு போட விடுவியா விட மாட்டியா? ஏன்பா 14 வயசு தான் உனக்கு, அது 15 வயசு தான் பாது, அதெல்லாம் தெரியாது. அங்கீகரிக்கப்பட்ட விஜய் ரசிகன் நான் உள்ள போய் ஓட்டு போடணும், இந்தா டிவிகே கட்சியோட ஐடி கார்டு இருக்குது, என்ன உள்ள விடுன்னு சொல்லி சொல்ல சொல்லி தூண்டி விடுறாருங்க அவரு. வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் அன்று
தமிழ்நாடே அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும்.
அந்த திரண்டு நிக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு
அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமாக இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
அப்படி இருக்கணும்னா ஒட்டுமொத்தமான டிவிகே கட்சி தொண்டர்களோ அல்லது ஜாம்பிஸ் கூட்டமோ எல்லாரும் திரண்டு வந்து வாக்குச்சாவடிக்கு முன்னாடி நின்று கலாட்டா பண்ணி ஓட்டுரிமையை கேட்டு வாங்கணும். அதைத்தான் பண்ண சொல்றாரு விஜய். ஓட்டுரிமை இல்லைன்னா கூட பரவாயில்ல, டிவிகே கட்சியை சேர்ந்த விஜய் ரசிகன் இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க வாக்குச்சாவடிக்கு முன்னாடி திரண்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கலாட்டா பண்ணுங்கன்ட்டு. இப்படி ஓட்டு போடுற வயசு வராம எங்களுக்கு ஓட்டு போட்டே ஆகணும், நாங்க விஜய் ஃபேன்ஸ் அழற கூட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிவிகே கட்சிக்குள்ள இருக்கிற விஜய் ஃபேன்ஸ் ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு ஓட்டு போடுற வயசு வந்து ஓட்டுரிமை பெற்று வாக்குச்சாவடிக்குள்ள போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓட்டு போடும்போது அப்ப என்ன பண்ணுவாங்க, டே மச்சான் ஒரே ஒரு ஓட்டு போட்டா பத்தாது, அப்புறம் எப்படி தளபதி பாட்டு ரிலீஸ் பண்ணா, டீசர் ரிலீஸ் பண்ணா, ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணா நம்மளே பார்த்தவங்களே திரும்ப திரும்ப வந்து பார்த்து வியூஸை இன்க்ரீஸ் பண்றோம். தளபதி படத்துக்கு அதிகமா அஜித்குமார் படத்தை விட கலெக்ஷன் அதிகமா காட்டணும்ட்டு பார்த்து நம்மளே திரும்ப திரும்ப 5 தடவை 10 தடவை 50 தடவை பார்க்கறோம். அதே மாதிரி தளபதி ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம ஓட்டு போட்டுனே இருக்கணும். எப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10 மேக்சிமம் இந்த விரல்ல இருக்கிற ரேகையை அழிகிற வரைக்கும் உன்னால எவ்வளவு மிஷினை பட்டனை அமுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமுக்கினே இருக்கணும். ஒருத்தரே 1000 1500 போட்டு போட்டாதான் 5 கோடி ஓட்டு தளபதி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி மாப்பிள்ள, ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டு தானே, ஒரு பட்டன் தானே அமுக்க விடுவாங்க. அட அமுக்குவோம் 10-15 தடவை. அமுக்க விடலன்னா திமுக சரி பண்ணி செந்தில் பாலாஜி ஆள் வச்சு எங்களை அடிச்சு தூக்கி வெளியே போடுறான்னு கத்துவோம், கதறுவோம். கதறி கதறியே மிஷினை வாங்கி எடுத்து வச்சுன்னு மேக்சிமம் அமுக்குற அளவுக்கு அமுக்கினே இருப்போம். இது ஏதோ போற போக நாங்க சும்மா சொல்றதா நினைச்சிருந்தீங்க. உண்மையிலேயே பாருங்க, வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் என்று இந்த ஜாம்பிஸ் கூட்டம் ஓட்டு பூத்துக்குள்ள போயிட்டு சாங்ஸ், டீசர், ட்ரெய்லர், படம் எப்படி 5-10 தடவை நாங்க பார்த்து வியூஸை இன்க்ரீஸ் பண்றோமோ அதே மாதிரி எங்க தளபதிக்கு எங்கள் உரிமை எங்க ஓட்டு, நாங்க 50 தடவை இல்ல 500 தடவை கூட போடுவோம்னு கலாட்டா பண்றாங்களா இல்லையான்றத வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் என்று நீங்களே வெயிட் பண்ணி பாருங்க. அது வரைக்கும் இந்த லட்சிய கூட்டம் தேர்தல் வருகின்ற அந்த நாளுக்கு முன்பாக வரை என்னென்ன காமெடி பண்றாங்கன்றதுக்கு காமெடிக்கு ஊருக்குள்ள பஞ்சமே இல்லாதவாறு வடிவேல் காமெடிலாம் அடிச்சு தூக்கி காலி பண்ற வகையிலான காமெடி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த ஜாம்பிஸ் கூட்டம் மட்டும் கிடையாது, விஜய் உட்பட இன்னமும் திருந்தவில்லை என்பதுதான் இருப்பதிலே மிகப்பெரிய உண்மை. திருந்தாத ஜென்மங்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது எம்ஜிஆர் அவர்கள் பாணியிலே சொன்னோம்னா, ஏன்னா அடுத்த எம்ஜிஆர் நான் தான் ஊருக்குள்ள சுத்தி நிற்கார் இல்லைங்களா விஜய், அவருக்காக எம்ஜிஆர் பாணியில சொன்னோம்னு சொன்னா, திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா லட்சிய கூட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டமான ஆர்ப்பாட்டத்தை குறித்து நீங்க ஆர்ப்பாட்டமே இல்லாம ஆர்ப்பாட்டத்தோட கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.